Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். சரி, திருப்பி Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் பொங்கல் விருந்தாக பொங்கலுக்கு சில தினங்களுக்கு முன்பே திரைக்கு வந்த game changer படத்தோட விமர்சனம். Game changer ஒரு பேன் இந்தியா மூவி. நமது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற படம். ராம் சரண் தான் இந்த படத்தோடைய ஹீரோ, சிரஞ்சீவியின் புதல்வர். உண்மையாகவே இந்த படம் வந்து Kiara Advani heroine, S.J. Suryah villain, Anjali, Samuthirakani, Sunil, Jayaram இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சலி ஒரு ராம் சரணோட ஃப்ளாஷ்பேக் கேரக்டரில் ராம் சரணுக்கு அம்மாவா, அப்பா ராம் சரணுக்கு ஜோடியாக வராங்க. கேஆர் அத்வானி இளம் ராம் சரணுக்கு ஜோடியாக வராங்க. படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தோம்னா, சிஎம் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு ஆடுகளம் நரேன் தான் வந்து குரல் கொடுத்துருக்காரு தமிழில். அவருடைய மகன்கள் ரெண்டு பேர், ஜெயராமும் எஸ்ஜே சூர்யாவும். ஜெயராமும் எஸ்ஜே சூர்யாவும் வளர்ப்பு மகன்கள் தான். ரெண்டு பேரும் அப்பா எப்போ அண்ணன் எப்போ சாவான், தின்ன எப்போ காலி ஆகும்னு அப்பா சாவுக்காக காத்துட்டு இருக்கிற கேரக்டரு. வாய்ப்பு கிடைச்சா கொன்று போட்டு பதவிக்கு வர்ற துடிச்சிட்டு இருக்கிற கேரக்டருங்க. இந்த டயத்தில் வந்து ஊரில் எல்லா ஊழலையும் ஒழிக்கணும், இன்னும் ஒரு வருஷம் நம்ம ஆட்சி இருக்குது, எல்லாத்தையும் நேர்மையாக செய்து நமது ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறார் முதல்வர். அதற்கு ஆப்போசிட்டாக அமைச்சராக இருக்கிற எஸ்ஜே சூர்யா தொடங்கி ஜெயராம்லேருந்து இன்னும் பலர். ஆனால் சப்போர்ட்டாக சமுத்திரகனி ஒருத்தர் மட்டும் இருக்கிறார், அவரும் அவருடைய ஆதரவாளர்களும். இப்போது ராம் சரணை தெரிந்தோ தெரியாமலோ எஸ்ஜே சூர்யா சுற்றி வளைச்சி எதிர்க்கிறாரு. ஓப்பனிங் சீனே ஒரு ரயில்லேருந்து ராம் சரணை இறக்கி விட்டு அடிக்கிறாங்க. அடித்த 8 அடியாட்களையும் ரயில்வே தண்டவாளத்தில் கட்டி போட்டு அடுத்த எக்ஸ்பிரஸ் ரயில் வந்தால் நீங்கள் காலிடா, அதுக்குள்ளார உன் பாஸை வர சொல்லுன்றாப்புல. 1.5 மணி நேரம் தான் டைம் இருக்குன்னு ஓப்பனிங் சீனே வந்து பாஸ் ஹெலிகாப்டரில் இறங்குறாரு. இவருடைய ரயில் டிக்கெட்டை அவர் கையில் கொடுத்துட்டு, நீ ரயிலில் வா, நான் ஹெலிகாப்டரில் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் உன் ஆட்களை கட்ட இழுத்து அழிச்சிட்டு போங்கிறாரு. அதுலேயும் தடுமாறுறான் அந்த வான உயர்ந்த வில்லன். இவரே ஹெலிகாப்டரில் இருந்துட்டு கயிறை எல்லாத்தையும் அறுத்து விட்டு மேலே பறக்கிறாரு. போகிறவர் நேராக எஸ்ஜே சூர்யாவோட மோதுறாரு. மணல் குவாரி, கல் குவாரி எல்லாத்துலேயும் ஃப்ராடு, பித்தலாட்டம், இது இல்லாமல் மக்களுக்கு வழங்குகிற அத்தனையிலையும் ஊழல் ஊழல் ஊழல். இது எல்லாத்துக்கும் காரணம் முதல்வருடைய மகனான எஸ்ஜே சூர்யா. அப்போது ஐஏஎஸ் படிச்சிருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வர்ற நம்ம ராம்சரனுக்கும் கலெக்டருக்கும் அமைச்சருக்கும் மோதல் முட்டல். இறுதியில் கலெக்டர் வென்றாரா அமைச்சர் வென்றாராங்கிறது கதைங்க. இதில் அமைச்சரை தவிடுபொடியாக்கி முதல்வர் கணவரோட முதல்வராக இருக்கிற முதல்வரின் மகன் அமைச்சரை அப்பாவையே முதல்வர் நம்ம எஸ்ஜே சூர்யா முதல்வரை வந்து எஸ்ஜே சூர்யா என்ன பண்ணுறாரு, எப்படி ஆட்சிக்கு வர துடிக்கிறாரு, அதுக்கு எப்படி தடையாக ராம்சரண் இருக்காருங்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். இதில் காமெடி, காதல், டூயட், ஃபைட், ஆக்ஷன் எல்லாத்தையும் கலந்து சங்கர் முன்பாதியை படு விறுவிறுப்பாக நகர்த்தி இருக்கிறாரு. பின்பாதியிலும் ஒரு அரை மணி நேரம் அசத்தலாக இருக்குது. அதன் பிறகு கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் இது சங்கர் படம் தானான்னு கேட்குற லெவலில் இந்தியன் 2 பாணியில் இறங்கி போயிடுது. முதல் பாதியை பார்த்துட்டா இந்தியன் 2வில் ஏன் இதுலேருந்து ஒரு 4 சீனை தூக்கி வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு தோணுன நமக்கு கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க அந்த படத்தில் சங்கர் மீதான என்னடா இது, இந்த இடம்லாம் சங்கர் தான் பண்ணாரா, பட்ஜெட் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க வச்சிருது. அதுதான் அந்த படத்தோட பலவீனம். ஆனால் முன்பாதியில் ஒவ்வொரு சீனுக்கும் நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்குது ஒவ்வொரு சீனும். ஆமாங்க, அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். முன்பாதி அதன் பிறகு ஒரு half an hour 45 minutes கூட பிரமாதமான படம். மொத்தத்தில் இந்த படத்தில் KR Advani, என்ன ராம்சரண், SJ Surya, அஞ்சலி, சமுத்திரகனி, சுனில், ஜெயராம் அப்படி எல்லாரும் அசத்தலாக நடிச்சிருக்கிறாங்க. இயல்பாக காமெடியாக ஒரு அரசியல் கதை நகரம் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ இவர் படத்தில் இவருடைய முந்தைய சாதனை ஒரு நாள் முதல்வர் தெரியும், ஒரு மாதம் முதல்வர் தெரியும், ஒரு வாரம் முதல்வர் தெரியும், ஒரு மணி நேரம் முதல்வர் இப்போ தான் பார்க்குறேங்கிறது, எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு உள்ள பவர், கலெக்டருக்கு உள்ள பவர், கவர்னருக்கு உள்ள பவரெல்லாம் படத்தில் சொல்லாமல் சொன்னியதும் இந்த படத்தில் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க, அதாவது கதை வந்து ஆந்திராவில் நடக்குதுனாலும் தமிழக அரசியலையும் கலந்து கட்டி என்ன ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பேருக்குள்ளார பதவி சண்டை வாரிசுகளுக்குள்ளார எப்படி நடக்குங்கிறதெல்லாம் சொல்லி அழகாக கொண்டு போயிருக்கிறதுல சங்கரை தவிர்த்து வேறு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்ல தோணுது. இந்த படத்துக்கு இசை, ஒளிப்பதிவு, சிஜிலாம் அந்த படத்தில் வந்து தெரியவே இல்லைங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த கேம் சேஞ்சர் படத்தை சங்கரோட ஆட்டம் அவ்வளோதான், கேம் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு நான் அப்படி இல்லை, நான் வேறு லெவல் அப்படின்னு என் கேமை எப்போதும் யாராலையும் ஓவர்னு முடிச்சிட முடியாதுன்னு நிரூபித்து காட்டியிருக்கிற விதமாக தோணுச்சு. கேம் சேஞ்சர் உண்மையாகவே ஒரு சேலஞ்சர் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 7.5 மதிப்பெண்கள் கொடுத்து, கிளைமாக்ஸ் மட்டும் சரியாக இருந்தால் 10க்கு 10 மதிப்பெண்ணே இந்த படத்துக்கு வந்து கொடுத்துருக்கலாம். இல்லை என்னென்னா, வில்லன் வந்து ஒரு பொதுமக்களை வந்து அடித்தா உதைச்சா, ஒரு மனிதரை மற்ற சக மனிதனை அடித்தா உதைச்சா ஏற்றுக்கலாம். ஆனால் ஹீரோ மொத்த வில்லன் கும்பலையும் பொக்லைனில் அள்ளி போட்டு போகிறதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஓவராக தெரிஞ்சுது. அதனால தான் கேம் சேஞ்சர் கொஞ்சம் கேம் ஓவராக தெரிஞ்சதுனால தான் 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து இந்த படத்துக்கு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.